எல்லா மொழிக்குமான ஆணி வேர் மூலமே வந்து தமிழ் தான். உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுமே தமிழிலிருந்து உருவாக்கப்பட்டது.
நூறு சதவீதம் ஆமா. சமஸ்கிருதமே வந்து இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி பார்த்தோம்னா சமஸ்கிருதம் கன்னடத்தை போல ஒரு கிளை மொழி.
ஆ ஆ அப்ப எல்லா பயிலும் கடை வாங்கினது நம்ம ஆளுகிட்ட தான்.
<laughs> ஆமா ஆமா.
ஏன் தமிழகிட்ட கடை வாங்காம எவனுமே மொழியை உருவாக்க முடியாது.
உலகத்துல மொழியை உருவாக்க முடியாது.
ஆனா உலகம் பூரா இப்ப தமிழை கடை வாங்கிட்டு இருக்கான்.
<laughs> ஆமா.
இப்ப மொழி அழிஞ்சே போச்சு, மொழி அழிஞ்சே போச்சு.
ரொம்ப வருத்தமா இருக்குங்க இப்ப தமிழ்ல.
பத்து பத்து வார்த்தைக்கு tamil நீங்க மூணு வார்த்தை தான் இருக்கு.
ம். ம்.
பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷ் மீடியத்தை tamil பேசக்கூடாது.
ம். என்ன கொடுமைங்க அது.
தமிழ ஆ tamil யார் தமிழ யார் tamil பேசுனா அவன் வந்து சேரி ஆளு, ஆங்கிலம் பேசுனா அவன் tamil.
உலக ம். ஆ, வணக்கம். vetriyalan tamil இந்த வலையொலிக்காக நம்ம மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இங்க பெங்களூருக்கு வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உலக மொழிகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளா. அதுல ஒரு சூத்திரத்தை பயன்படுத்தி ஆஹ் உலக மொழிகள்லாம் உருவாக்கியிருக்காங்க. அது இந்த உலகத்துக்கு தெரியாம மறைபொருளா இருக்கு. அதை கண்டுபிடிச்சு நான் அந்த சொற்களை வந்து இப்ப ஆங்கில சொற்கள் இந்த தமிழ்ல இருந்து எந்த மாதிரி மாற்றம் செய்து அந்த கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற சில இதை உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். நான் தமிழ்ல வந்து தொல்காப்பியம் வந்து என்ன சொல்லுதுன்னா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, எந்த சொல்லா இருந்தாலும் பொருள் இல்லாம இருக்காது. அப்படி பிற மொழிகள்ல வந்து பொருள் இருக்காது. அது கன்னடமா இருந்தாலும் அல்லது உலகத்தை எந்த மொழியா இருந்தாலும் பொருள் இருக்காது. அது ஒரு சொல்ல மக்களுக்கு இது லத்தீன் மொழி, இது கிரேக்க மொழி, இது ஆங்கிலம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அந்த சொற்களுக்கான பொருள் இருக்கா?
மூலம் மூலம் வேர் ஆ ஆ
மூலாம் வேர் மூலச்சொல். இந்த tamil சொற்களை எப்படி மாத்தி ஆங்கிலமாவும் பிற மொழிகளா உருவாக்குறாங்க?
அது ஆயிரத்தி ஐநூறு மொழிகள்ல நீங்க சமஸ்கிருதத்தை தனியாக பிரித்தெடுத்தால் மிஞ்சுவது தமிழேன்னு ஒரு வாதம் இருக்கு.
ம் ம்
அப்ப அது உண்மைதானா?
ஆமா, அதெல்லாம் உண்மைதான்.
ஆ ஆ
சமஸ்கிருதமே வந்து இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி பார்த்தோம்னா சமஸ்கிருதம் கன்னடத்தை போல ஒரு கிளை மொழி.
ஆ ஆ
ஏன்னா அந்த மொழியில வந்து ஆஹ் பொருள் இருக்காது. சமஸ்கிருதம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த மொழியினுடைய சொற்களை எடுத்து பார்த்தோம்னா அதுக்கு பொருள் இருக்காது.
ம் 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 ம்.
அதுக்கு சில இப்ப முதல்ல ஒரு
ஏன் அதை வந்து நீங்க ஆதாரபூர்வமா நிரூபிக்க முடியும்னு ஒரு ஆய்வு பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா
ஆய்வு பண்ணி அந்த ஆய்வின் அடிப்படையில நீங்க எல்லா மொழிக்குமான ஆணி வேர் மூலமே வந்து tamil தான் அப்படிங்கிறது உங்களுடைய இறுதியான உறுதியான முடிவு இல்லையா?
ஆமா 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 அததான் இப்ப விளக்க போறேன்.
ஓ, அதை தான் நீங்க இப்ப விளக்க போறீங்க. சொல்லுங்க.
இப்ப தமிழ்ல பாருங்க, இப்ப நம்ம உட்காந்து நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, இதுக்கு நாற்காலி அப்படின்னு பேரு.
ஆ ஆ ஆமா ஆமா
இந்த நாற்காலின்ற பெயர் சொல்ல கேட்ட உடனே தமிழர்களுக்கு வந்து புரிஞ்சிடும் இது என்ன நாற்காலின்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஆமா. நாலு நாலு கால் இருக்கு, அது நாலு காலி. ஆமா. ஆ
சரி, இப்ப நான் ஆங்கிலத்துல கேட்கிறேன், சேர் அந்த சொல் எப்படிங்க வந்தது?
ஆ ஆ ஆ ஆமா.
ஆங்கிலம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆங்கிலமா இருந்தா இப்ப தமிழ்ல நீங்க விளக்கிட்டீங்க, இது ஆங்கிலத்துல நீங்க விளக்கி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ
சேர்ன்னு எப்படி வந்தது தெரியல.
ஓ தெரியல. ஆ
ஆஹ் கன்னடத்துல இந்தியில எல்லாம் குறிச்சின்னு சொல்றாங்க.
ஆ குறிச்சி.
குறிச்சி அதுவும் இதே மாதிரிதான் தெரியாது.
ஆமா. ஆ தெரியல.
ஆனா இந்த இலக்கண விதிமுறைகள், அதாவது கலை சொற்களை உருவாக்குறதுக்கு ஒரு சொல்ல முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை அல்லது முன்னொட்டு, பின்னொட்டு, இதெல்லாம் இந்த விதிமுறைகள்.
ம். ம், ம். ம். ம், ம்.
இந்த விதிமுறைகளை பயன்படுத்தி தான் இந்த சொற்களை உருவாக்கியிருக்காங்க.
அது இதுக்கு ஒரு சூத்திரம் வச்சிருக்காங்க.
ஒரு சூத்திரம்
அதாவது பின்னெழுத்துல ரெண்டு வ- வ- ரெண்டு எழுத்து.
எப்படி வேணா முன்னாடி குறைக்கிறது, இடையில குறைக்கிறது, இது tamil இலக்கணம் படிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்.
ஆ ஆ ஆ ஆ. ம், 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 ம்.
இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி மொழியை உருவாக்கியிருக்காங்க.
ம். ஒரு மொழியை உருவாக்கியிருக்காங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்குமான ஆணி வேரே தமிழுங்கிறீங்க.
தமிழ் தான்.
ஆ. ஏன்னா இது இதை வந்து உங்களுக்கு சந்தேகத்துக்கு இடமின்றி இப்போ நிரூபிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஓ, அது சொல்லுங்க.
இப்ப பாருங்க, இப்ப நாற்காலி, இப்ப நான் சொன்ன சூத்திரப்படி இப்ப பாருங்க, இப்ப நாற்காலின்னு இருக்கு.
ஆ ஆ ஆ. ஆமா. ஆ ஆ.
நா இர் கா லி, நாற்காலி.
லி ஆ. நாற்காலி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுல முதல் குறை நாவை நீக்கிட்டேன், கடை குறை லீய நீக்கிட்டேன். இப்ப இருக்கிறது இர் கா, ரெண்டே ரெண்டு எழுத்து தான் இருக்கு.
ஆமா, ரெண்டு தான். ஆ ஆ. சேர்.
இந்த இருக்காவை முன்ன பின்ன மாத்தி போட்டோம்னா இந்த ககரத்தை வந்து சகரமா மாத்திடணும், கார் சாவ மாத்திடணும்.
ஆ ஆ ஆ. ஆ. காவ வந்து சாவா. கா சா. ஆ ஆ.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சிஹெச்ஏஐஆர் சேர்.
ஆ ஆ ஆ ஆ. சேர் வந்ததுக்கான மூலம் அதுதான். ஆ ஆ.
ஆஹ் இப்படிதான். இப்ப அடுத்ததான் பகல் உணவு.
ஆ. ஆ.
இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா tamilnadu ல லஞ்ச் சாப்பிடணும், லஞ்ச் சாப்பிடணும் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
பகல் உணவு அதுக்கு என்ன பொருள் நீங்களே சொல்லுங்க.
ஆ. பகல் உணவு பகல் உணவு தான்.
பகல் உணவு லஞ்ச்.
ஆமா, இங்கிலீஷ்ல லஞ்சு சொல்றோம். ஆமா.
பகலுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லணும்?
பகல்ல வந்து டே.
டே அல்லது நன் நூன்.
ஆ. ஆமா, எப்படி வேணா சொல்லலாம். ஆ.
உணவுக்கு என்ன சொல்லுவீங்க?
உணவு ஃபுட்டு.
அப்ப நீங்க ஆங்கிலத்துல எப்படி பேர் வச்சிருக்கணும்?
பகல் உணவுனா டே ஃபுட்டு.
அப்படிதான் வச்சிருக்கணும்.
ஆமா.
அப்ப லுஞ்சுன்னு எழுதிட்டு ஏன் லஞ்சுன்னு சொல்றீங்க? அது என்ன, அது என்ன மொழி அது?
ஆ. ம்.
இங்க பாருங்க, இதே போல பகல் உணவு, ப க இல் உ ந வு, பகல் உணவு.
ஆ. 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 ஆ.
இதே போல இங்க பாருங்க, L U N C H இந்த எழுத்துக்களை மட்டும் எடுத்துக்கணும்னா லஞ்சுன்னு வரும்.
ஆ. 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 ம். ஓஹோ! இத இத முன்னாடியும், இத பின்னாடியும்.
ஆஹ் ஆமா, இங்க என்ன பண்ணிருக்காங்களோ அதே போல.
அவ்வளவு அதேதான். இப்ப எல்லாமே வந்து தமிழிலிருந்து திருடப்பட்டதாங்கிறீங்க.
ஆமா, சந்தேகத்துக்கு இடமே கிடையாது.
பெருங்கடல் சொல்லுங்க.
இப்போ கடலுக்கு வந்து சி, பெருங்கடலுக்கு ocean, Ocean India ocean, பெருங்கடல், பெருங்கடல்.
ஆ. ஆமா. Ocean, ocean. India ocean, Hindu மா பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல்.
ஆமா, இந்த பெருங்கடல்ன்றதுல இதே மேல என்ன பாத்தீங்களோ, பே ரு இங் கா டா இல், பெருங்கடல்.
ஆ. ஆ. ஆ, பெருங்கடல். ஆ, ஆ, எல். ஆ, ஆ, ஆ.
இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதுனா பாருங்க, ஓஷன் வரும்.
ஆ. ஓ, ஆ, ஓஷன். ஓ, ஆ, ஷா, நா, இன், ஆ.
Big C.
ocean. நீங்க ஆங்கிலத்துல பேர் வைக்கணும்னா பிக் சீன்னு வச்சிருக்கணும்.
Big C தான் வைக்கணும். ஆ, ஆனா ஓஷன்.
இந்த ஓஷன் சொல்ல எப்படி வந்ததுன்னா பெருங்கடல்ல இருந்து வந்திருக்கு.
அதான். ஆ, அதாவது நாவாய் நேவியானது.
ஆஹ் அதே போல.
காசு கிளவி சொல்லுவார் மூணுல காசை கொடுத்துட்டு போடா, அதே கேஷ் ஆகி போச்சு.
ஆமா ஆமா ஆமா, அது போலதான். இப்ப பாருங்க, நீங்க வண்டி ஓட்டுவீங்க, ஃபியூல் போட்டுக்குவீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அல்லது பாருங்க, பதிவாயில் இருக்கு, ஒலி வாங்கி. இதை யாரும் விலைக்கு சொல்ல வேண்டிய ஒலியை வாங்குது, ஒலி வாங்கி.
ஆ ஆ எரிபொருள், ஃபியூல்.
எரிபொருள், ஃபியூல்.
என்னப்பா பெட்ரோலுக்கு ஃபியூல் போட்டியா, கப்பலுக்கு போட்டியா, விமானத்துக்கு போட்டியா, அதான்.
ஆமா ஆமா. ஆ எரிபொருளுக்கு சுருக்கி ஃபியூல்.
ஆ எரிபொருள். ஆ எரிபொருள், பொருள், எரிய விட்டுட்டாங்க, பொருள், பொருள், பொருள ஃபியூல்.
ஆ ஆமா, அதையும் சுருக்கிட்டான். ஆமா, ஃபியூல்.
அப்போ இந்த எரிய எரி இல்லாம பொருள், எரி பொருள்.
ஆமா. ஆ ஆமா
அப்போ ஒளி வாங்கி மைக்கு.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா.
அப்போ ஒளி ஒளியை விட்டான், வாங்கி, வாங்கிய பின்னாடி இருக்கிறது முன்னாடி, முன்னாடி இருக்கிறது பின்னாடி, மைக்கு.
அதாவது இந்த புவி பூமியில ஆஹ் அவ்வை அம்மையில எப்படி வகரம் மகரமா மாறுதோ, ஆஹ் வகரம் மகரம் மாறுது.
ஆ ஆ ஆ ஆ வா சாவா மாறுது, வா மகரம், வா மாவா மாறுது. ஆ ஆ
மாத்திட்டு அது அதுல மூணுல ஒரு எழுத்து எடுத்து போட்டு மைக்குன்னு சொல்லி கொடுக்கலாம்.
மைக். ம்,
ஆனா மைக்குன்றது ஆங்கிலம் கிடையாதுன்னா அப்போ ஆங்கிலத்துல
கிடையாது கிடையாது. ஆங்கிலத்துக்கான சொற்சொடரே கிடையாது. எங்க இருந்தே வந்து ஆனால் நிரூபிக்க முடியாது.
உலகத்துல யாராலும் நிரூபிக்க முடியாது.
ஆ நீங்க ஆ
அப்போ ஒலி வாங்கிக்கு அவன் என்ன பேர் வச்சிருக்கணும்? சவுண்ட் ரிசீவர்னு வச்சிருக்கணும்.
ஆ
வெறும் மூணு எழுத்தை போட்டு மைக்குன்னு எப்படி வைக்க முடியும்?
அதாவது ஆ
ஒலி வாங்கிறது மைக்கு. நீங்க எப்ப பார்த்தாலும் படக்கருவி முன்னாடியே உட்கார்ந்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ
இந்த படக்கருவிய இப்ப நம்ம படம் எடுக்கிற கருவி, அதனால படக்கருவின்னு சொல்றோம்.
ம்
நீங்க கேமரான்னு எப்படி பேர் வந்திருக்க முடியும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கேமரா, கே கே கேம்.
பாருங்க, இதே போலதான் படக்கருவிய இப்படி எழுதிட்டு இந்த எழுத்துக்களை மட்டும் எடுக்கலாம். கேமரா. ஆ ஆ ம் ஆமா ஆமா, கேமரான்னு.
ஆ இது இதை போட்டு எம் ஆ ஆ ரா கேமரா. ம்.